பழிக்கு பழினா இப்படி தாண்டா இருக்கணும். நம்ம தமிழக ஆளுநர் அவரையே வெளியே போடா அப்படின்னு விரட்டி அடித்த அமைச்சர் பொன்முடி அவருக்கு தற்போது ஆளுநர் அவர் திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்கு. அந்த வகையில அமைச்சர் பொன்முடி அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படுறது மட்டும் இல்லாம அவர் மீண்டும் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு சோகமான நிலைமையை தற்போது தமிழக ஆளுநர் பொன்முடி அவருக்கு எதிராக அதிரடியா எடுத்திருக்காரு. அதாவது சமீபத்துல அமைச்சர் பொன்முடி சைவம் வைணவம் இரண்டையுமே விலை மாது அவங்க கூட ஒப்பிட்டு வாயிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப கொச்சையாகவும் அசிங்கமாகவும் அவர் பொது வெளியில பேசியிருந்தாரு. ஸோ இதுக்காக தமிழக அளவில் மக்கள் எல்லாருமே பயங்கரமா மிகப்பெரிய அளவில் அமைச்சர் பொன்முடி அவர் மேல கொந்தளிச்சு போயிருந்தாங்க. ஸோ இதுக்கு நான் உடனடியாக அதிரடி நடவடிக்கை எடுக்கிறேன் பாரு அப்படின்னு நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவின் முக்கிய பதவியில இருந்து பொன்முடி அவரை நீக்கினாரு. ஆனாலுமே மக்களுக்கு பொன்முடி அவர் மேல இந்த விஷயம் கொஞ்சம் கூட கோபம் குறையல. ஸோ இந்த சூழ்நிலையில தான் நீதிபதி பொன்முடி அவருக்கு எதிராக கேள்வி எழுப்பியிருந்தாரு. அதாவது தமிழக காவல்துறை நீங்க பொன்முடி அவர் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்றீங்களா, இல்ல நீதிமன்றம் நாங்களே முன் வந்து பொன்முடி அவர் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணட்டுமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. ஆனாலுமே திமுக அரசு பொன்முடி அவர் மேல இன்னும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணாம இருக்காங்க. ஏன்னா எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டா அடுத்த நொடிய அவர் அமைச்சர் பதவியில இருந்து உடனடியா விலகியே ஆகணும், இல்ல டிஸ்மிஸ் செய்யப்படணும். இப்படி நடந்தா பொன்முடி உடனடியா தனக்கு எதிரியாக மாறிடுவாரு அப்படின்னு தொடர்ந்து மு க ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பொன்முடி அவருக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எஃப்ஐஆரோ பதிவு பண்ணாம இருக்காரு நம்ம தமிழகத்துல. சோ இந்த சூழ்நிலையில மூத்த பாஜக நபர் ஒருத்தர் பொன்முடி அவரை இந்த விஷயத்துல சும்மா விட்டுடக்கூடாது அப்படின்னு தமிழகத்துல தானே நீங்க அவருக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு பண்ண மாட்டீங்க, நாங்க லக்னோ இல்லைன்னா அண்டை மாநிலங்கள்ல எங்கேயாவது பொன்முடிக்கு எதிராக அவர் பேசின இந்த சர்ச்சை பேச்சுக்காக அவர் மேல நிச்சயமா வழக்கு போட்டு எஃப்ஐஆர் நிச்சயமா பதிவு செய்யப்படும், பொன்முடி உடனடியா அவர் அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்படுவாரு, தேவைப்பட்டா கைதும் செய்யப்படுவாரு அப்படின்னு பாஜக மூத்த நிர்வாகி தமிழகத்தையும் தாண்டி மற்ற பக்கத்து மாநிலங்கள்ல பொன்முடிக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டிய நடவடிக்கையில தற்போது மும்முரமா இறங்கியிருக்காங்க. சோ இந்த நேரத்தில் தான் நம்ம தமிழக ஆளுநர் ரவி அதிரடியான ஒரு என்ட்ரி கொடுத்து பொன்முடி அவருக்கு தற்போது மிகப்பெரிய பயம் பீதி ஒட்டுமொத்த திமுகவினர்கள் எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு ஷாக்கை கொடுத்திருக்காரு. அதாவது பொன்முடி அவர்களை பழிக்கு பழி வாங்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி சட்டமன்ற கூட்டத்துக்காக சட்டப்பேரவைக்கு உள்ள வந்த ஆளுநர் அவர் அவமதிக்கப்பட்டதால உடனடியா அங்கிருந்து போயிட்டாரு. ஸோ வெளியே போயிட்டு இருந்த ஆளுநர் அவரை வெளியே போடா வெளியே போடா அப்படிங்கிற மாதிரி பொன்முடி அவர்கள் கை அசைச்சு ஆளுநர் அவரை அவமானப்படுத்துற மாதிரியான செயல்ல மோசமா சட்டப்பேரவைக்கு உள்ளேயே பொன்முடி அவர் இந்த மாதிரி நடந்திருந்தாரு. ஸோ இந்த விஷயம் ரொம்ப பெரிய அளவில் பயங்கரமா வைரல் ஆகியிருந்தது. ஆளுநர் அவரையே பார்த்து பொன்முடி இப்படியெல்லாம் செய்யறாரு அப்படின்னு. ஸோ இதுக்கு சரியான ஒரு தக்க பதிலடி பழிக்கு பழி வாங்கும் விதமாக தான் தற்போது பொன்முடிக்கு எதிராக தீவிரமா ஆளுநர் இறங்கியிருக்காரு. அதாவது பாஜக மூத்த நிர்வாகி தமிழகத்தை தாண்டி மற்ற மாநிலங்கள்ல எங்கேயாவது எஃப்ஐஆர் பொன்முடி அவருடைய இந்த பேச்சுக்கு நிச்சயமா அவர் மேல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும். அப்படி பதிவு செய்யப்பட்ட உடனே அடுத்த கணமே பொன்முடி அவராகவே தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சே ஆகணும். அப்படி ராஜினாமா செய்யலைன்னா ஒரு தமிழக ஆளுநரா அவருடைய பதவியை ராஜினாமா பண்றதுக்கான முழு அதிகாரம் ஆளுநர் அவருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம பொன்முடிக்கு எதிராக நம்ம தமிழகத்திலேயே நிலுவையில பல வழக்குகள் இருக்கு. அது எல்லாத்தையுமே தீவிரப்படுத்தி பொன்முடி எப்பயுமே அவர் வெளியே வராத அளவுக்கு நிரந்தரமா அவரை சிறைக்கு செல்ல வைக்கிறதுக்கான வேலையிலையும் தற்போது ஆளுநர், அதே போல பாஜக நிர்வாகிகள், முக்கியமா அண்ணாமலை, இவங்க எல்லாருமே பொன்முடிக்கு எதிராக தீவிரமா தற்போது திரும்பியிருக்காங்க. ஸோ இது ஒட்டுமொத்த திமுகவினர்கள் அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தரும் விஷயமாக மாறியிருக்கு.